Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த ஷார்ட்ஸில் ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2025 சரியா? ஸோ இந்த ஆண்டுடைய இறுதி கட்டத்தில் வந்து நம்ம இருக்கோம். கிட்டத்தட்ட இன்னும் நமக்கு ஒரு மாதங்கள் இருக்குது இந்த 2025 முடிய. ஓகேவா? இந்த 2025இல் நம்ம எதிர்பார்த்த எல்லா தேர்வுகளுமே நம்ம வந்து எழுதணும். பட் ஆனால் எதிர்பார்த்த தேர்வு முடிவுகள் நமக்கு வரல. ஓகேவா? அதால் நம்ம 2026 நோக்கி தற்போது வந்து பயணித்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2026ஐ எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஓகேவா? 2026ஐ எதிர்பார்த்து கொண்டு உண்டான வீடியோ பதிவு தான் இது. ஓகேங்களா? ஸோ 2024லேயே நம்ம வந்து 2025க்கு உண்டான பிளானை நம்ம சரியாக போட்டிருந்தோம் அப்படின்னா, கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 2025 இந்த ஆண்டு நம்ம வந்து இந்த மாதிரியான சிரமத்திற்கு ஆளாக வேண்டிய அவசியத்துக்கு உள்ளாயிருக்க மாட்டோம். சரியா? ஸோ 2025லும் நமக்கு வந்து ஒரு மாதம் இருக்குது. ஓகேவா? ஏன் அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் ஆனுவல் பிளானர் விட்டதுக்கப்புறம் நான் படிக்கலான் இருக்கேன், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. ஓகேவா? ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் என்ன, ஆனுவல் பிளானர் விட்டதுக்கப்புறமும் சரி, நியூ இயருக்கு அப்புறமும் சரி, ஏன் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் ப்ராப்பரான கைடன்ஸோட, ப்ராப்பரான ஷெடியூலோட, ப்ராப்பரான நோட்ஸோடு நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஆனால் ஓகேவா, நம்ம ஒரு நல்ல விஷயத்தை செய்ய நினைக்கும் போது அதை எப்போதுமே ஒரு படி முன்னாடி இருந்து நல்ல விஷயம். ஓகேவா? அதாவது நீங்கள் 2026இல் வேலைக்கு போகிறது தான் படிக்க போகிறீங்க. அதுக்காக 2025இல் படிக்க ஆரம்பித்தா உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்ற எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. ஓகேவா? அதனால் இந்த ஒரு மாதத்தை நம்ம ஏன் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு யோசிச்சு உங்களுடைய திட்டத்தை டிசம்பர் மந்த்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதாவது இந்த வருடத்துடைய இறுதி உங்களுடைய அடுத்த வருடத்துக்கு உண்டான ஆரம்பமாக இருக்கட்டும். சரிங்களா? ஸோ அதை நோக்கி நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஓகேவா? சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கால்ஃபர் வரட்டும், நோட்டிஃபிகேஷன் வரட்டும், ஆனுவல் வரட்டும், எவ்வளோ வேகன்சின்னு பார்க்குறேன், பார்த்துட்டு படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காதீங்க. ஸோ இந்த வருஷத்துலேயே 11 மாதங்கள் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் தானே சார், இதையும் முடிச்சுட்டு நான் அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு யோசிச்சு இந்த ஒரு மாதத்தை வீணடிக்காதீங்க. ஏன் அப்படின்னா 2026இல் இது போன்ற ஒரு நிலை வரலாம். அதாவது எக்ஸாம் முடிஞ்ச பிறகு இன்னும் எனக்கு ஒரு மாதம் கிடச்சிருந்தா நான் வேலைக்கு நல்ல மார்க் எடுத்திருப்பேன், இன்னும் ஒரு வாரம் கிடச்சிருந்தா நான் நல்ல மார்க் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ப்ரிப்ரேஷன் அது எதுவாக இருக்கட்டும், என்ன சப்ஜெக்டாக இருக்கும், என்ன எக்ஸாமாக இருக்கட்டும், உங்களுடைய ப்ரிப்ரேஷனை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ உங்கள் எதிர்க்க டிசம்பர் மந்த் 31 நாள் இருக்குது. அந்த 31 நாளை பயனுள்ள நாளாக மாற்றுங்க. சரிங்களா? Okay friends, thank you.